வணக்கம். பாரதத்திற்கு பெருமையும் பலமும் சேர்க்கக்கூடிய நிறுவனங்களாகும் இஸ்ரோவும் DRDOவும். இந்தியாவை ஒரு பெரிய இராணுவ சக்தியாக மாற்றுவதில் மிக முக்கியமான பங்கு வகிக்கும் ஒரு நிறுவனமாகும் drdo. drdo உருவாக்கியுள்ள ஒரு புதிய uav, அதாவது அன்மேண்ட் ஏரியல் வெஹிக்கிள், இப்போது சர்வதேச அளவில் பெரும் பேசுபொருளாகியுள்ளது. காரணம், ஒரு ஹைஸ்பீட் ஃபிளையிங் விங் ஆளில்லா விமானத்தை வெற்றிகரமாக சோதித்துள்ளது பாரதம். அந்த விஷயம் அமெரிக்கா உட்பட உள்ள உலக நாடுகளே இந்தியாவை வியப்போடு பார்க்கும் ஒரு சூழலை உருவாக்கியுள்ளது. drdo உருவாக்கியுள்ள ஆட்டோனமஸ் ஃபிளைவிங் டெக்னாலஜியாகும் இது. தகவல்களின் அடிப்படையில் உலகிலேயே மிகச்சிறந்த ஆளில்லா விமானங்களில் ஒன்றாகும் இது என்று தெரிந்து கொள்ள முடிகிறது. அதாவது ஆளில்லா விமானங்கள் தயாரிப்பில் இந்தியா முன்னிலை வகிக்கக்கூடிய ஒரு நிலையை உருவாக்கியுள்ளது இந்த கண்டுபிடிப்பு. நாட்டின் பாதுகாப்புத்துறைக்கு பலமளிக்கும் ஒரு மிகச்சிறந்த கண்டுபிடிப்பு இது என்பதில் சந்தேகமில்லை. காரணம், அதிநவீன அதிவேக ஆளில்லா விமான ரகத்தை சேர்ந்ததாகும் இது. இந்த விமானம் தரையிறங்குவதற்கென எந்தவித தனிப்பட்ட வசதிகளும் தேவையில்லை, விமானி தேவையில்லை. எந்த சூழலிலும் பயன்படுத்த முடிந்த ஒரு மிகச்சிறந்த ட்ரோனாக இது உருவாக்கப்பட்டுள்ளதுதான் உலக நாடுகளை வியக்க வைத்துள்ளது. பொதுவாக விமானங்களுக்கு பறக்க வசதியாக முன்னிலும் பின்பகுதியிலும் இறக்கைகள் பொருத்தப்படும் தொழில்நுட்பம் பயன்படுத்தப்படும். ஆனால் இதில் விமானம் முழுவதையும் பயன்படுத்தி இறக்கை அமைப்பு உள்ள ஃபிளைவிங் தொழில்நுட்பத்தில் உருவாக்கப்பட்டுள்ளது. இந்த தொழில்நுட்பத்தின் மூலம் வளிமண்டல காற்றின் எதிர்விசையை வெகுவாக குறைக்க முடியும். அதனால் விமானம் அதிவேகத்தில் பறக்க முடியும் என்பது தனித்தன்மையாகும். கிரவுண்ட் ரேடார்கள், கட்டுப்பாட்டு மையங்கள், உட்கட்டமைப்புகள், விமானிகள் இல்லாமலேயே இந்த ஆளில்லா விமானத்தினால் பறக்க முடியும் என்பது முக்கியமான தனிச்சிறப்பாகும். இந்த விமானத்தின் சோதனையில் மிகச்சிறந்த ஏரோடைனமிக் கண்ட்ரோல் உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது என்று கூறப்படுகிறது. 2022 முதன் முதலில் இந்த விமானம் பரிசோதிக்கப்பட்டிருந்தது. அதைத் தொடர்ந்து 6 பரிசோதனைகள் நடத்தப்பட்டுள்ளன. உலகில் ஒரு சில நாடுகளிடம் மட்டுமே உள்ளதாகும் இந்த ஃபிளைவிங் தொழில்நுட்பம். ஆத்ம நிர்பர் பாரத் திட்டத்தின் மிக பெரும் முன்னேற்றமாக இந்த தொழில்நுட்பத்தின் வெற்றிகரமான படைப்பு பார்க்கப்படுகிறது. போர்த்தளவாடங்கள் இறக்குமதி செய்யும் நாடு என்ற நிலையில் இருந்து ஏற்றுமதி செய்யும் ஒரு நாடாக மாற வேண்டும் என்பது இந்தியாவின் நோக்கமாக உள்ளது. அந்த நிலையை நோக்கிய பயணத்தில் இதுபோன்ற கண்டுபிடிப்புகள் முக்கியமான பங்கு வகிக்கின்றன என்பதில் சந்தேகமில்லை. இந்த தொழில்நுட்பத்தில் இதற்கு முன்பு அமெரிக்கா விமானம் தயாரித்துள்ளது. அமெரிக்காவின் B-2 spirit என்பது மிகவும் பிரபலமான அதிசக்தி வாய்ந்த ஒரு குண்டுதாரி விமானமாகும். அது இதே வடிவமைப்பில் உருவாக்கப்பட்டுள்ள பாம்பர் விமானமாகும். ஜெர்மனி இத்தகைய தொழில்நுட்பத்தை உருவாக்கியுள்ளது. பிரான்ஸ், பிரிட்டன், சீனா ஆகிய நாடுகளும் அன்மேண்ட் ஏரியல் வெஹிக்கிள்ஸை உருவாக்கியுள்ளன. அந்த பட்டியலில் இப்போது இடம் பிடித்துள்ளது நமது பாரதம். விமான தயாரிப்பு துறைக்குள் பாரதம் வெகு தாமதமாகத்தான் நுழைந்தது என்பதை நாம் அறிவோம். ஆனால் தாமதமாக துறைக்குள் நுழைந்திருந்தாலும் மிகச்சிறந்த தொழில்நுட்பங்களை உருவாக்கி உலக நாடுகளை வியக்க வைத்துக் கொண்டுள்ளது. drdo விஞ்ஞானிகளுக்கு பெரிய வணக்கம். காரணம், இது ஒரு மிகச்சிறந்த கண்டுபிடிப்பாகும். இனி வரும் காலம் ஆளில்லா விமானங்களின் காலமாக இருக்கும் என்பதால் ட்ரோன்கள் தயாரிப்பில் மிகவும் சிறந்த தொழில்நுட்பங்களை உருவாக்க வேண்டிய நிலை உள்ளது.
பாதுகாப்புத்துறையை வலுப்படுத்துவதில் ட்ரோன்களின் பங்களிப்பு மிக முக்கியமானதாக இருக்கும். இனிவரும் காலத்தில் இந்த விமானம் குறித்த மிக குறைவான தகவல்கள் மட்டுமே வெளியிடப்பட்டுள்ளன. பல்வேறு காரணங்களுக்காக தகவல்கள் வெளியிடப்படாமல் இருக்கலாம். என்னவானாலும் இந்த விமானம் உற்பத்தி தொடங்கி படையில் சேரும்போது கூடுதல் தகவல்கள் வெளிவரும். இந்தியர்கள் அனைவருக்கும் மிகவும் மகிழ்ச்சிக்குரிய செய்தி இது என்பதில் சந்தேகமில்லை.